வணக்கம் மக்களே, welcome to my channel.
வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
Facebook மாண்டே Facebookல அமௌண்ட் வருதான்னு கேட்டிருந்தீங்க நிறையா பேர்.
நம்மளோட யூடியூப் சேலரி தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. அதோடு சேர்ந்து இந்த vlog வந்து கண்டினியூ ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நான் நம்ம வந்து கடைசியில் வந்து யூடியூப் சேலரி பற்றி நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, உங்களுக்கு Facebookல அமௌண்ட் வருதா, Facebook open பண்ணியிருக்கீங்களான்னு தெரியாமல் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. Facebookல உங்கள் வீடியோ வருது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Priya_Muni அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது நம்மளோட ஐடி தான். கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் எழுபத்தி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து இருப்பாங்க.
இருக்காங்க. அது இப்போ ரீசெண்டாக தான் ஒரு டூ மந்த்து டூ மந்த்ஸ் ரெண்டு மாதமா ரெண்டு மாதம் மூணு மாதம்
ரீசண்டாக ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் இந்த இது நம்மளுக்கு வந்துச்சு, ஃபாலோவர்ஸ் வந்து வந்திருந்தாங்க. Facebookல வந்து காசு வருதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. Facebook வந்து நம்மளுக்கு மானிட்டேஷன் ஆகலை, இன்னும் அமௌண்ட்டெல்லாம் எதுவும் வரலை. அதுதான் உண்மை. இது நீங்கள் பொய்ன்னு நினச்சிங்கனாலும் சரி, உண்மைன்னு நினச்சிங்கனாலும் சரி, பொய் சொல்லாதீங்கன்னு சொல்லுவீங்க. உண்மையாலுமே சொல்கிறோம், Facebookல எங்களுக்கு அமௌண்ட் வரலை, இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. மானிட்டேஷன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, எம்பிஎஸ் ஃபேமிலி வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு இல்லைங்களா, அது உங்களுக்கு மானிட்டேஷன் ஆச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சு, பட் ஆனால் டாலர் ஏறலை.
அதில் வந்து நம்ம வீடியோ நிறையா போடுறதில்ல, டைம் இல்லை. வேலைக்கு போயிட்டு வந்து இதுக்கு வீடியோ ரெடி பண்ணுறதுக்கே சரியாக இருக்குது. அதில் ஏதாவது வெளியில் வேலைன்னா போயிடுறோமா, இதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கே சரி. இப்போ அதுக்கு வீடியோவே எடுக்க முடியறதே இல்லை. ஷார்ட்ஸ் மட்டும்தான் அதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம்.
அது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது டாலரோட அப்படியே நிற்கிது. இப்போ வரைக்கும் நாங்கள் போ அப்பப்போ வந்து தானே போட முடியுது, அதனால் வந்து அதில் டாலர்
ஒம்பது டாலர் பத்து டாலர் அப்படி இதே மாதிரி தான். மாதத்துக்கே பார்த்தா அதில் நாலு டாலரா அஞ்சு டாலர் தான் இது.
அவ்வளோதான் ஏறுது. இப்போ வரைக்கும் ஒம்பது டாலரில் கொண்டு வந்து நிற்க வச்சுருக்கேன்.
ஆமாம், மூணு மாதமா
மூணு மாதமாக ஒம்பது டாலரில் நிற்க வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நூறு டாலர் வரக்குள்ளே நாக்கு வெளியே தள்ளிடும்.
அது நூறு டாலர் வர்றதுக்குள்ள நாங்கள் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அது பத்து ஒரு வருஷம் அடுத்த வருஷம் எடுப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
பத்து மாதத்துக்கு மேலே ஆகும். அடுத்த வருஷத்துக்கு ரெண்டு மாதம் நம்ம இருக்குது.
ஐயோ இல்லை, அடுத்த வருஷம் முடிகிறக்குள்ளே எடுத்துருவேன். ஓகேங்களா? அது வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்க. மானிட்டேஷன்லாம் ஆச்சு, பட் ஆனால் வந்து நம்ம இன்னும் அதிலெல்லாம் அமௌண்ட்டெல்லாம் இன்னும் அதெல்லாம் எடுக்கலை. ரெண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கு. அது வந்து உங்களோடதா, நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வீடியோ போட்டுட்டேன். திருப்பி வந்து கேட்டிருந்தீங்க, நீங்களே சொல்லிடுங்க, நீங்கள் எடுத்து பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க.
இல்லை, நாங்கள் எடுத்தெல்லாம் பண்ணலை, நம்ம அதை ப்ரொமோட் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
நாங்கள்
அவங்க வந்து நமக்கு ரெகுலராக நாங்கள் அவங்களுக்கு இது கொடுக்குற சாரி கொடுக்குறோம், எங்களுக்கு அதை ப்ரொமோட் பண்ணி கொடுங்கன்னாங்க. அந்த ஆங்கிளில் நாங்கள் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான். மற்றபடி நம்மளாம் எடுத்து நம்மளாம் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம தனியாக வீடியோ அப்லோட் பண்ணோம்.
நாங்களாக எடுத்தெல்லாம் பண்ணலை. இது வந்து நான் முன்னாடியே சொன்னது தான், நாங்கள் எடுத்து பண்ணலை, இன்னொருத்தவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம் <laughs>
அவங்க கை குழந்தைய வச்சுட்டு அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ஒரு ஹெல்ப் கேட்டாங்க, நம்ம பண்ணுறோம். மித்தபடி அவ்வளோதான். உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி வாங்குவீங்களா? அந்த மாதிரி கிடையாது. ஸ்டிச்சிங் சார்ஜ் முத கொண்டு நான் வாங்கலை அந்த சிஸ்டர்கிட்ட.
அந்த வாங்கலை,
சாரீ அனுப்புவாங்க, ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு நான் கொலாப்ஸ் கொடுக்குறேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
மித்தபடி அமௌண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பேசலை. ஓகேங்களா? ம்.
வேறு என்ன கோயில் கேள்வி?
வேறு கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் யூடியூப் சேலரி வச்சு இப்போ வரைக்கும் என்ன பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஒன்றும் பண்ணலை.
இப்போ வரைக்கும் நிஜமாக சொல்கிறோம், ஓப்பனாக சொல்கிறோம், ஒன்றுமே பண்ணலை.
ஏங்க
ஒன்றுமே பண்ணாமல் எப்படி என்ன பண்ணீங்க அந்த காசை அப்படின்னு இப்போ வந்து நான் அடுத்த கமெண்ட்டு நீங்கள் அதை தான் போடுவீங்க. என்ன அப்படின்னா, எங் மந்த்லி மந்த்லி வர மாதிரி இருந்தால் நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். டூ மந்த்துக்கு ஒருக்கா, ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒருக்கா, அந்த மாதிரி தான் வந்து நம்மளுக்கு வரும். அதே மாதிரி ஹையஸ்ட் லெவல்லலாம் நம்ம வந்து அதெல்லாம் கிடையாது. பத்து ரூபா, எட்டு ரூபா சம்திங், பதினொன்று, பன்னெண்டு இந்த மாதிரி ரேஞ்சிலேயே தான் நம்மளுக்கு வரும்.
பதினஞ்சு இந்த மாதிரி பதினஞ்சுக்குள்ளே தான் வருது மேக்ஸிமம்.
நம்மளோட பர்சனல் லோனு, வீட்டு வாடகை சம்திங் இது எல்லாமே கணக்கு பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் வேலைக்கு போகலையா? நான் வந்து வேலைக்கு போகிறதில்ல, வீட்டில் தான் நான் இருந்தேன். இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஷிஃப்ட்டுக்கு.
நம்ம இல்லை இல்லை
நான் கைமடி தான் போய்கிட்டு இருக்கேன், டெய்லராக போகலை.
நம்ம போன நேரமாக என்னமோ
க இது ஒரு விஷயம்.
வேலை கம்மியாக வேலை தான் இருக்காங்க.
அதாவது திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது பிரச்சனையாக வந்து இப்போ வேலை செய்கிறவங்களையும் பாதி பேர்த்துலேயும் பாதி பேர் தான் வந்து வேலை செய்கிறாங்க.
வேலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஏற்றுமதி இறக்குமதி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டனால வேலை வந்து சுத்தமாகவே டவுன் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெடி ஆகிட்டோம், ஒர்க்குக்கு ரெடி ஆகிட்டோம். போயிட்டு ரிட்டன் வந்து தான் நாங்கள் இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா மத்தியானத்துக்கு மேலே வாங்க அப்படின்ட்டாங்க.
தீபாவளிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
அதனால்
இப்படியே யோசிச்சுட்டே தீபாவளி வருது. இப்போ ஷிஃப்ட்டுக்கு போயிருந்தால் கூட ஏதோ மாதம் போனஸ் வரும், அதை வச்சு ஒரு சமாளி சமாளிச்சுக்கலாம். ஏதோ பத்து பதினஞ்சு வரும், வச்சு சமாளிச்சுக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இல்லை. பீஸ் ரேட்டுக்கெலாம் போனால் கான்ட்ராக்ட்காரர் பார்த்து ஒரு ஐநூறுரூவா கொடுப்பாரு தீபாவளி ஒரு ஸ்வீட் பாக்ஸு, அதுவும் ரொம்ப வலுக்கட்டாயமாக வாங்கணும்.
ஆமாம், அதையும் வந்து நாங்கள் கேட்டு தான் வாங்கினோம். இன்னொரு விஷயம், எல்லாருமே பொதுவாக ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தீங்க ரீசண்டாக, நீங்கள் ஏன் வந்து யூடியூபர்ஸ் இந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க.
நம்ம எங்கே போனோம்?
எங்கே நம்ம போகிறோம் இல்லையா, டே மீனா வீட்டுக்கு, அந்த அக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி போயிருந்தோம் இல்லையா?
எங்கே போனோம்? அதே அப்பா ஏ
அவங்க வந்து வீடியோ எடுத்து விலாக் எடுத்து போடுறாங்க. பட் ஆனால் நீங்கள் அவங்க வீ எங்கள் வீட்டுக்கும் வராங்க, நாங்கள் ஏன் விலாக் போடலை அப்படின்னு கார்த்தி சரோ சிஸ்டர் வந்தப்போ வந்து கேட்டிருந்தீங்க.
போடுறதில்ல அப்படி
அப்போ வந்து நான் விலாக் எடுக்கலை. அந்த அன்னைக்கு ஒன் டே ரொட்டீன் விலாக் போயிட்டு இருந்துச்சு.
மறந்துட்டேன்.
அந்த அன்னைக்கு நான் எடுக்க மறந்துட்டேன். அதை வந்து கேட்டிருந்தீங்க. அந்த அக்கா எடுத்து போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஏன் எடுத்து போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த அன்னைக்கு நான் மறந்துட்டேன், எடுக்க முடியல. ஓகேங்களா? வேறு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. ரெண்டாவது வேறு அவ்வளோதாங்க, நீங்கள் கேட்ட கேள்வி இதுதான். அப்புறம் சீன் போடுற சம்திங் பேட் பேட் கமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் எல்லா வீடியோலையும் சொல்கிறீங்க, அதனால் அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை.
இதை விட இது எல்லா வீடியோலையும் தான் சொல்கிறேன், விட்டுரு.
இது மெயினாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு அந்த இதில் மானிடேஷன் ஆயிடுச்சா, இதில் மானிடேஷன் ஆயிடுச்சா, அமௌண்ட் வருதா, இதில் இந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, அதாவது நம்ம யூடியூப் சேலரி வச்சு என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓகே, இதெல்லாமே வந்து சொல்லியாச்சு. ம் வேற அவ்வளோதான்.
சொல்லு, இந்த மாதம் யூடியூப் சேலரி சொல்லிடு.
ஆ இந்த மந்த் யூடியூப் சேலரி வந்து நம்மளுக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறநூறுபா நம்மளுக்கு வந்தது.
இதுதான் இந்த மாத சேலரி. இதை வச்சு என்ன பண்ணுன்னு கேட்குறீங்களா? இதை வச்சு எடுத்தது தான் கூட அது எங்கே போச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியாது.
ஏன் இல்லை இல்லை பதினேழாயிரத்தி சி பதினேழாயிரத்தி அறநூறுபா அது சம்திங் வந்துச்சுங்களா. நம்ம இப்போ தானே வண்டி எடுத்தோம். வண்டி புக்கு அடகுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சென்டென்ஸ் வந்து நான் வண்டி எடுக்கும் போதே உங்களுக்கு ஃபில் பண்ணியிருப்பேன். பத்து ரூபா வந்து நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட, என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டி புக்கை திருப்பியிருந்தேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்து ரூபாய் அப்படியே ஒதுக்கிட்டோம்.
அது அது மாதிரி இப்போ அந்த வண்டி கொடுத்துட்டு தான் நம்ம இந்த வண்டி வாங்கினோம்.
மிச்சம் இருக்கிறதுல பர்சனல் லோன் பர்சனல் லோன் அஞ்சு ரூபாய் போட்டாச்சு. மிச்சம் ரெண்டு ரூபால வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி அவ்வளோதான். இந்த மாதம் யூடியூப் சேலரி கோவிந்தா. அடுத்த மாதம் வருதா இல்லை அதுக்கு அடுத்த மாதம் வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு போன மாதம் அதுக்கு முந்தின மாதம் வந்தது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. போன மாதத்தோட இந்த மாதத்தோட சேர்த்து தான் வந்து நம்மளுக்கு வந்துருந்துச்சு.
ரெண்டு மாதம் சேர்த்து தான் தான் வந்துச்சு. போன மாதம் போன மாதம்
ரெகுலராக வரதில்ல, டாலர் ஏற மாட்டேங்குது, கண்டென்ட் வந்து நம்மளுக்கு சரியான கண்டென்ட் இல்லையா என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலை.
நீ ஒழுங்கா வீடியோ போடுமா?
வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து, அதாவது ஃப்ராங்க் வீடியோ தான் வந்து நிறைய கேட்குறீங்க, ஒன் டே விளாக் கேட்குறீங்க, கம்பெனியில் கேட்குறீங்க. கம்பெனியில் நிஜமாக எங்களால் எடுக்க முடியாது, அது தேவையில்லாம பிரச்சனையாயிரும், திட்டி விட்ருவாங்க. அதனால தான் நாங்கள் எடுக்கல. கம்பெனி மட்டும் தயவு செஞ்சு விட்டுருங்க. வேறு என்ன வீடியோ நான் ஒன் டே விளாக் கேட்குறீங்க, ஒன் டே விளாக் வந்து நான் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து போட்டுருவேன். வேறு ஏதாச்சும் ஃப்ராங்க் வீடியோ இந்த உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ராங்க் வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், நல்லா ஃப்ராங்காக.
அதுக்கு தகுந்த மாதிரி உங்ககிட்ட எப்படி சொல்லுவாங்க.
பிரியாவுக்கு தெரியாமல் என்கிட்ட சொல்லுங்கள், நான் ஃப்ராங்க் பண்ணுறேன்.
நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எம்பிஎஸ் ஃபேமிலியில் நீங்கள் ரெகுலராக வீடியோ போட மாட்டீங்கன்னு அதுலேயும் கேட்டிருந்தீங்க, இதுலேயும் கேட்டிருந்தீங்க. எனக்கு டைம் இல்லை. ஒரு சேனல் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா கம்பல்சரி அதுக்கும் எடுப்பேன்.
இப்போ சமீபத்தில் பார்த்தா கொஞ்சம் வெளியில் இப்போ போயிட்டு வந்தனால சுத்தமாக முடியல.
ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் போட முடியாமல் போயிடுச்சு.
அதனால தான்
சரி ஓகேங்க.
இந்த வீக்கு கூட நாங்கள் சிவகாசி போயிருந்தோம்ல, சிவகாசி போயிருந்தோம்.
ம்
சிவகாசி மக்களெல்லாம் ரெண்டு மூணு நேரத்தை பார்த்தோம்.
ஆமாம்.
நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லி நாங்களும் சிவகாசி சிவகாசின்னு போட்டிருந்தீங்க. பட் யாரையும் நான் போன வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. பாப்பா ஸ்கூல் வேறு இருக்குது இல்லையா, அதனால் அப்படியே கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. அதனால் யாரையும் பார்க்க முடியல.
ஆ இது வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, பாப்பாவை தான் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து பாப்பாவை வந்து இப்போ நம்ம வேளாங்கண்ணி போயிருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து பாப்பாவை ஸ்கூல் லீவ் போட்டு வந்து கூப்பிட்டு போயிருக்கீங்க, இதெல்லாம் வந்துட்டு தேவையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவு, கவர்மெண்ட்டோடது ஒரு நாள் லீவு, ஒரு நாள் தான் பாப்பா லீவ் எடுத்தா.
லீவ் போட்டா
மொத்தம் நாலு நாள் லீவு. அஞ்சாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம இங்கே வந்துட்டோம், இங்கே வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம் நம்ம பாப்பா ஒரு நாள் லீவ் போட்டா.
அதனால அடுத்த நாள் அவங்க ஸ்கூலுக்கும் போயிட்டாங்க. அதை கூட வந்து நான் அந்த விளாக்ல வந்து கடைசியில் ஜாயின் பண்ணியிருப்பேன்.
ஆமாம்,
அப்போ கூட நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க, பரவாயில்லக்கா நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வந்து சமைச்சு பாப்பாவை ஸ்கூலுக்கு தாட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அந்த அன்னைக்கு காலையிலே ஸ்கூலுக்கு போயிட்டாவ அப்படி கேட்டேன். இப்போ வந்து ஒரு நாள் லீவு அவ்வளோதான்.
எப்போவுமே இப்போ ஒரு நாள் லீவு.
மற்ற ஒரு நாள் லீவு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க.
நாங்கள் வந்து அந்த லீவை கணக்கு பண்ணிக்குவோம். எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் இந்த கவர்மெண்ட் லீவோடு சேர்ந்து சனி ஞாயிறு லீவ் வருது அப்படின்னா அதோடு சேர்ந்து கனெக்ட் பண்ணி தான் எங்கேயாவது போவோம். அப்படியெல்லாம் வந்துட்டு நாங்கள் அவங்க லீவ் போட்டெல்லாம் எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டோம். அப்படியே கூப்பிட்டு போனாலும் அவளே அழுவான். நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணு மிஸ்ஸுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. அப்படி அவங்களும் லீவ் போட மாட்டாங்க, நாங்களும் வந்து லீவ் போட்டு அப்படி கூட்டிகிட்டு போகவும் மாட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதான் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில். இதுலேயும் சொல்லி முடிச்சாச்சு, யூடியூப் சேனல்லையும் சொல்லியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன விளாக் நாங்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
புதுசாக யாராவது நம்ம வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா இது
வண்டியை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடலாமா? ம் நீங்கள் ஏன் பிளாக் கலர் எடுத்தீங்க, வேறு கலர் எடுத்துருக்கலான்னு கேட்டாங்க.
ஆ சொல்லுங்கள். என்ன வண்டி பற்றி என்ன சொன்னாங்க அப்படி கேட்டாங்களா? இது அவங்களுக்கு சென்டிமெண்ட்டாக பிளாக் பிடிச்சிருக்குங்கிறேன், ரொம்ப பிடிக்கும்.
என்ன அப்படின்னா, சாரி நான் அதை வந்து முன்னாடி ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருக்கணும், இதை வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஏன் கருப்பு கலர் வண்டி எடுத்தீங்க, ஃபஸ்ட் டைம் ஸ்கூட்டி எடுத்திருக்கீங்க, ஏன் கருப்பு கலர் வண்டி எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
வண்டி வேணுங்க, கருப்பு வண்டி வெள்ளை வண்டி.
இல்லை இல்லை அது மேக்ஸிமம் ஒரு கலர் எனக்கு நான் அதுலேயே சொல்லியிருப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிளாக் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு
என்னை கட்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது உங்களுக்கு தெரிய வேண்டாமா பிளாக் ரொம்ப பிடிக்குன்ற.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காராக இருந்தாலும் சரி, என்னோடய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு பிளாக் கலர் அந்த இந்த கார் ஒன்று இருக்குது, ஜீப்பு ஜீப் ஒன்று, ஜாக்ல பேர் மகேந்திரான்னு நினைக்கிறேன்.
அந்த ஜீப் மாதிரி ஒன்று இருக்குல்ல, ஜாக்கா? இல்லை அது பிள்ளை, அது பேர் என்ன? ஆமாம்.
அந்த ஜீப்பை வந்து மேக்ஸிமம் நான் ஸ்டோரி வச்சுட்டே தான் இருப்பேன். ஏன்னா அது பிளாக் கருப்பழகன்.
ம்
மேக்ஸிமம் பிளாக் எங்கேயாச்சும் நான் பார்த்தேன்னா போகிறான் பாரு கருப்பழகன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். பிளாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கை ப்ளூ பிடிக்குமா பிளாக் பிடிக்கும், பிளாக் ஆட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கார் நீங்கள் சொன்னீங்க அடுத்து கார் தான் சிஸ்டர், அப்படியே நான் காரே வாங்கினாலும் பிளாக் கலர் தான் வாங்குவேன். Black is my very favourite colour, அதனால நான் வாங்கினேன். மித்தபடி வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கு சொன்னீங்க, ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும், ஒவ்வொருத்தருக்கு செட் செட் ஆகாது சிஸ்டர். எங்களுக்கு தான் எதுவுமே செட் ஆகாதீங்க, அதனால நம்மளே செட் பண்ணிக்க வேண்டியதுதான். கலர் பார்த்து நட்சத்திரம் பார்த்து இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா
இல்லைங்க, முதல்ல ஸ்கூட்டி எடுத்து மூணு வருஷம் ஆகணும், அது முடியணும், அதுக்கப்புறம் தான் காருக்கு போகணும். அதனால
அவங்க கமெண்ட்டுக்கு சொன்னாங்க. ஓகேவா? கமெண்ட்டுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கார் வாங்குறது அப்புறம் பார்க்கலாம். டேய் அப்பா
All the best all the best சொல்லியிருந்தீங்க நிறைய பேர். ஓகேங்களா? அடுத்தது வந்து நீங்கள் அதை வாங்கணும். மூணு வருஷத்துக்கு நம்ம இது போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம். அப்புறம் வந்து இது இல்லை வண்டியை பற்றி இன்னொன்று என்னமோ சொல்லியிருந்தாங்களே, ஆ பெரிய ஸ்கூட்டியாக எடுத்துருக்கலாம். அப்புறம் இன்னும் இன்னொருத்தவங்க அதானே கேட்டிருந்தாங்க, எனக்கு தெரிஞ்ச சிஸ்டரும் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க யாரும் ரெண்டு பேர் அதை சொன்னாங்க, நீங்கள் எடுத்துட்டீங்க ஆனால் கொஞ்சம் பெரிய வண்டி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய ஸ்கூட்டி எடுத்துருக்கலாம், பெரிய வண்டி தான் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன் இது எடுத்தீங்க, பெரிய வண்டி எடுத்திருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும் அண்ணாக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நானும் அதுதான் சொன்னேன் அண்ணாட்ட, அண்ணா பெரிய வண்டி எடுத்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அண்ணாக்கு ஓட தெரியாது,
பழகிக்கலாம் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொன்னேன். மாமாவுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ட்டாங்க. இதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன், எனக்கு வந்து ஆசை தான், ஆனால் வந்து மாமா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஆனால் அது எடுத்திருந்தோம்னா கண்டிப்பாக மாதம் அஞ்சு ரூபா கட்டுற மாதிரி தான் வந்திருக்கும் பெரிய வண்டி எடுத்திருந்தா.
அதனால தாங்க மாதம் கட்டுறது அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு நமக்கு தேவை வண்டி. நம்ம ஏன் போட்டு காசு
அதுவும் இல்லாமல் இதை நானும் ஓட்டலாம், இவங்களும் ஓட்டலாம், எனக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இல்லைங்காமல் நமக்கு ஒரு பொருள் இருந்தால் அது ஓகே. நம்ம வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வண்டி அவ்வளோதான், ஒரு சேஃப்டியான ஒரு நல்ல கண்டிஷனில் ஒரு வண்டி. அதனால சரி செகண்ட் ஹேண்ட் எடுத்தால் அது வந்து என்ன கண்டிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
அதையும் சொன்னாங்க.
அதனால தான் நாங்கள் வந்து எப்போயுமே புதுசே எடுத்துக்காது.
ம்
என்ன இருந்தாலும் புதுசு எடுத்துட்டோம், இது என்ன ஃபால்ட் இருந்தாலும் நம்ம கடையிலே டேரெக்டாக அவங்ககிட்டே பேசிக்கலாம்.
அவங்ககிட்டயே கொடுத்துடலாம்.
இது பண்ணிக்கலாம். அதனால தான். அதுவும் இல்லாமல் நமக்கு இல்லைங்காமல் இருந்தால் போதுங்க. விரலுக்கேற்ற வீக்கும்பாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம நேரமாக என்னமோ அகலக்கால் வச்சனால தான் நம்ம வீடு போயிடுச்சு, நம்ம அந்த ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம இருக்கிறோம். அதனால் மறுபடியும் எது ஆகிருக்கிற பரவாயில்ல, நமக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறனால தான் அந்த ஸ்கூட்டியே நாங்கள் எடுத்தது. போதும், இது போதும் எங்களுக்கு, இது போதும்ப்பா, எங்களுக்கு இதுவே பெரிய சந்தோஷம்தான்.
எங்களுக்கு இது போதும் அப்படிங்கிற மாதிரி தான். ஓகே, உங்களுக்கு போதுமான்னு கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு போதும் தான்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், இதுவே ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே
இதுவே நிரந்தரமாக நல்லபடியாக நாங்கள் இருந்தால் அதுவே எங்களுக்கு போதும். அவ்வளோதான். போதுங்கன்ற மனமே பொன்னுங்க, போதுங்க.
ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லியாச்சு, யூடியூப் சேனலையும் சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் என்ன விளாக் நீங்கள் தான் எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா
வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் ப கமெண்ட் பண்ண லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கைப்புன்னு ஒன்று ஒன்று பாயிண்ட் கிடைக்கும். அந்த பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம வீடியோ கொஞ்சம் க்ரோத் ஆகும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த சேனலில் இருக்கிற எல்லாருமே எம்பிஎஸ் ஃபேமிலிக்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணுறீங்க, இன்னுமே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம்.
Thank you,
எம்பிஎஸ் ஃபேமிலி அப்படின்னு போட்டிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகும், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
bye.
Bye.